சரியா? இப்ப உங்களுக்கு ரோட்லயே யாரும் இருக்க மாட்டாங்க. இப்ப கேட்க வரவங்க வந்திருக்காங்க. மழை வந்துச்சு, இதெல்லாம் ரோட்டுக்கு வருவாங்க, அந்த செட்டுக்கு வருவாங்க.
சார், நீங்க திடீர்னு நாலு மணிக்கு வர்றீங்க, தூங்கிட்டு இருக்காங்க.
சார், எஸ்பி சார் கரண்ட் இன்னும் வரல. எஸ்பி சார் சொல்லுங்க.
இப்போ வரைக்கும் இருங்க, ஒரு நிமிஷம். இப்போ வரைக்கும் கரண்ட்
கரண்ட் வரல சார், சொல்லுங்க சார்.
கரண்ட் உடனே
இல்ல, என்ன நடக்குன்னு தெரிஞ்சு என்ன நடக்குது?
போன் பண்றாங்க. இதனால என்ன சட்டம்
சார்
இல்ல, ஒரு ஆவேசத்துல வீடு இல்லைன்னு சொல்லி ட்ரை பண்றாங்க, சூசைட் பண்ண போறாங்கன்னா செத்தா சாகுறாங்க.
இல்ல, கலெக்டரோட ஆன்சர்
அரசு நிர்வாகத்துல சொல்லக்கூடாது.
சார் இப்ப வேணாம் சார், பிரச்சனை எதுவுமே இல்ல. எஸ்பி சார் சொல்லுங்க.
எதுவுமே இல்லை சார்.
சொன்ன மாதிரி சார், சொன்ன மாதிரி நடந்துக்கோங்க மட்டும் சொல்லுங்க.
எங்க வீட்டுல
மக்கள் சமைச்சிட்டாங்க, வீட்டுல எல்லாம் எல்லாம் உடச்சு போட்டு எல்லாம் வந்துட்டாங்க, சாப்பிடுவாங்க.
நாங்க ஒரு ஓரமா தான் இருக்க போறோம்.
ரொட்டீன் வேலை சாமிநாதன் இருங்க இருங்க, நீதிமன்ற முயற்சி நம்புறவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள போயிடுவாங்க.
பாப்பாங்க. ஆமா, நீதிமன்ற முயற்சி நாங்க பண்றோம். ஆமா, அதனால எந்த தொந்தரவும் இருக்காது.
சரியா? ஏன்னா சார் சீனியர் எல்லாம் பண்ணி ஒரு பயம்தான். ஏன்னா நேற்று வரைக்கும் நல்லா பேசிட்டு ஒரு வாரம் நம்பிக்கை இல்லை.
அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதுதான் உண்மை.
நேற்று காலையில நாலு மணிக்கு வந்துட்டீங்க.
ஏன்னா நாலு மணிக்கு வந்து கரண்ட்டை கட் பண்ற அரசு எப்படி மக்கள் நம்புவாங்களா?
சார், நாலு மணிக்கு நீங்க இடிச்சு போக சொல்லிட்டீங்கன்னா அவங்க எங்க உட்காருவாங்க?
நாலு மணிக்கு வந்து கரண்ட்
இங்கதான் உட்காருவாங்க.
சார் ஆர்குமெண்ட் இல்ல, நான் சொல்றேன். அரசும் நம்மளும் பேசி முடிச்சிட்டோம். அரசும் நம்மளும் பேசி முடிச்சிட்டோம். நாங்க சனிக்கிழமை சொல்லிட்டோம்ல, உங்களுக்கு எந்த இடையூறு வராது
ஐயா, சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்ல முடியும்.
அது வராது, அது வராது.
சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் வ- மக்கள் அமைதியாக போராட்டம் நடத்துவாங்க.
அமைதியான முறையில எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து
நீங்க அமைதியா இருங்க.
மக்கள் அமைதியாக தான் இருப்பாங்க.
எங்கள் எல்லாம் சாயந்தரம் வீட்டுக்கு விளக்கு வைக்க தான் போகணும்.
ஆ
நீங்க உங்க நீங்க நல்லா நீங்க பெரிய உதவி பண்ணீங்க இன்னைக்கு பண்ணீங்க. உண்மை பண்ணீங்க, அது பண்ணாங்க.
சார்.
எங்களுக்கு என்னமோ ஆட்சியரோட போலீஸ் மாதிரி தெரியுது.
இன்னைக்கு நாங்க காவல்துறையை மதிக்கிறோம். இன்னைக்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணது.
நீங்க தான் பண்ணீங்க.
உங்களுக்கு எந்த களங்கமும் வராத அளவுக்கு பாத்துக்குவோம். போதுமா?
தெரியும் தெரியும்.
மன்னிச்சிருங்க.
உங்க வீட்டுல இருக்கா, உங்க வீட்டுல இருக்க
இல்ல அப்படி ஓகே தான். ஆனா நம்ம தான் வந்து இல்ல மேடம் என்ன சொன்னா, நீங்க நம்புங்க, நாங்க நாளைக்கு போட்டு
மேடத்தை இருக்கிறது, மேடத்தை தைரியம் பண்றது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம
சரி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் சாப்பிட்டு முடிவு எடுக்கிறோம்.
மேடம், நீங்க அங்க இடிச்சிட்டீங்க, எங்க உட்காருவோம் நாங்க?
நான் பாத்துக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க. இருங்க
எங்க உட்காருவோம்?
வந்தவங்களுக்கு அவங்க சாப்பாடெல்லாம்
இங்கதான் உட்கார முடியும். ரோட்ல தானே உட்காரணும்.
அண்ணே, பொறுமையா இருங்க.
வேற எதுக்கு வர்றீங்க?
கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிட்டு பிரச்சனை முடியும். எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் ஆசுவாசமாயி போட்டோம். உங்களுக்கு சாமினா தானே விடுங்க. மழை நினைச்சாலும் உட்காந்துருக்கோம், விடுங்க. அதை நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க எல்லாரும் ஒரு இடத்துல உட்காருங்கப்பா.
இல்ல, எல்லாம் அசம்பிள் ஆகாம அப்படியே உட்கார்ந்து குட்டாயிட்டு நிக்கிறீங்க.
ஏப்பா அசம்பிள் ஆகாம ஏன் உட்காருங்க? எல்லாம் உள்ள உட்காருங்க.
அப்படியே.
பண்ணிட்டோம்ல. திரும்பவும் நீங்க இதுல எதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொன்னீங்க, நாங்களும் அதுக்காக போயிட்டோம். ஆறு வருஷம் உங்களுக்காக வெயிட் பண்ணோம். இந்த ஆறு நாள் நீங்க ஒத்துக்கிட்டோம்ல. சாயந்தரம் தான் போட்டு உரிமை போராட்டம் உட்காந்தா என்னன்னாங்க, நாங்க எங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் இருந்துக்கிறோம், எங்களுக்கு நாளைக்கு வழக்கு முடிவு வந்தோம்னா நாங்க கலைச்சிக்கிறோம், எங்களுக்கு வழக்கு நீதிமன்றத்தில் ஆகட்டும் போய்க்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இன்னும் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, நம்மளோட சூழ்நிலை நான் சொல்றேன், எல்லாரும் இப்ப வரலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், நம்ம சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப வீடியோ யாரும் ஒரு நிமிஷம் அவன் ஏன் பகச்சுக்கிட்டு வேணாம். ஏன்னா இன்னைக்கு உண்மையான நிலவரம் போலீஸ் ஒரு வாட்டி இன்னைக்கு கொஞ்சம் எமோஷனா கரெக்டா வந்திருந்தாலும் இன்னைக்கு வந்திருக்கலாம்.